மருத்துவ பணியாளர்கள் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு, அமைச்சர் விளக்கம். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் மருத்துவ பணியாளர்கள் தேர்வு வாரியத்தின் மூலமாக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நூற்று இருபத்தி ஏழு உணவு பாதுகாப்பு அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி ஓமந்தூரார் அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையில் நடைபெற்றது. இதில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் கலந்து கொண்டு பணி நியமன ஆணைகளை வழங்கிய பின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்கள் முதன்முறையாக மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக இப்பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள் என்றும், பணியிடங்கள் நிரப்பப்படும் போதே பணி ஆணைகள் பெறும்போதே கலந்தாய்வு நடத்தி விரும்பும் இடத்திற்கு கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
டிஎன்பிஎஸ்சி மூலம் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்று உதவியாளர்களை நிரப்பியது என்று ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு பணியிடங்கள் இதுவரை டிரான்ஸ்பரன்சி கவுன்சிலிங்கில் மூலம் வெளிப்படைத்தன்மையோடு நிரப்பப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது மருத்துவர்களுக்கான பணி நியமனங்கள் என்கின்ற வகையில் இன்னமும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவர் பணியிடங்களை நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. கிராம சுகாதார செவிலியர்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது பேருக்கான இந்த பணிகள் எல்லாம் முடிந்து தற்போது ஒரு எட்டு வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற காரணத்தினால் அந்த பணி நியமனங்கள் வழங்கப்படுவதில் சற்று காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. அதேபோல் சுகாதார ஆய்வாளர்களை பொறுத்தவரை ஒரு ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பணியிடங்கள் நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு முப்பத்தி எட்டு வழக்குகள் மதுரை உயர்நீதிமன்றங்களில் இருக்கிற காரணத்தினால் அதுவுமே அது கொடுப்பதில் கொஞ்சம் காலதாமதமாகி இருக்கிறது. எனவே இந்த வழக்கு தொடுத்தவர்களை நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்தலை பெற்று அவர்களின் கோரிக்கைகளை நேரடியாக கலந்து பேசி அவற்றை அவர் கோரிக்கைகளுக்கு தீர்வு கண்டு இந்த பணி நியமனங்களை விரைந்து செய்வதற்கும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் பல்வேறு காரியங்கள் செய்யப்பட்டு வருகிறது.